இங்கே நிறைய பேருக்கு நல்ல கணவனுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறதில்ல, நல்ல மனைவிக்கு நல்ல கணவன் கிடைக்கிறதில்ல, நல்ல காதலனுக்கு நல்ல காதலி கிடைக்கிறதில்ல, நல்ல காதலிக்கு நல்ல காதலன் கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் வாழ்க்கை இப்படி தாங்க இருக்குது. சரிங்களா? யாரோ ஒரு சிலர் தான் சரியாக பொருத்தமாக அமைஞ்சாலுமே பிரச்சனைகள் வராமல் குடும்பம் இருக்காது. அனுசரித்து வாழ்கிறாங்க. எதுக்காகனா குழந்தைங்களுக்காக, கௌரவத்துக்காக. சரிங்களா? அப்போது நிறைய பேர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவிங்க பிரிஞ்சிடுறாங்க. இல்லை வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் வந்துடுறாங்க இடையில, அதனால் பிரியணும்னு நினைக்கிறாங்க. பிரியறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் குழந்தைங்களை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேருக்குமே லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. அவங்கவுங்களுக்கு பிறக்கிற பிள்ளைய தான் அவங்கவுங்க நேசிப்பாங்க. அப்போது இந்த குழந்தைங்க பிறக்கிறதுக்கு நீங்கள் தானே காரணமாக இருக்கீங்க. அப்போ சொல்லிக்காமல் ஓடி போறீங்களே, அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்னன்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா? குழந்தைங்க எப்போவுமே உனக்கு யார் பிடிக்கும்னா என்னோட அப்பாவை பிடிக்கும், என்னோட அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லணும். யாரை மாதிரி வாழணும் அப்படின்னு நினச்சா அப்பா மாதிரி வாழணும், அம்மா மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லணும். நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளரணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சட்டப்படி பிரிஞ்சு போகிறதில்ல, உக்காந்து பேசுறதில்ல. முதல்ல உட்காந்து பேசுங்க. புருஷனை பிடிக்கலையா, உங்ககிட்ட எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லுங்க, மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுங்க. மனைவியை பிடிக்கலையா, மனைவி கிட்ட உட்காந்து பேசுங்க. அதெல்லாம் இங்கே யாருமே பண்ணுறதில்ல. ஏன்னா மூணாவது மனுஷன் ஒருத்தன் உள்ளே வந்துடுறான். சரிங்களா? அதுக்கப்புறம் இவங்களுக்கு உட்காந்து பேச நேரம் இருக்கிறதுல அதை பிடிக்காம போயிடுதில்ல. பிடிக்கலன்ன பிறகு உட்காந்து பேசுறதுக்கு வேலையே கிடையாதுல்ல. அப்போ பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சட்டப்படி தான் பிரிஞ்சு போகணும். சொல்லிக்காம ஓடி போகக்கூடாது. நீங்கள் சொல்லிக்காம ஓடி போகிறதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு ஆபத்து இருக்குது, உங்கள் கணவனுக்கு ஆபத்து இருக்குது, உங்களுக்குமே ஆபத்து இருக்குது, பாதுகாப்பு இல்லை. அப்போது உங்கள் மனைவி உங்களை விட்டு போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் சட்டப்படி ஆக்ஷன் எடுங்க. கண்டிப்பாக எல்லா ரைட்ஸுமே இருக்குது. பிரிஞ்சு போகிறவங்க வந்து சட்டப்படி பிரிஞ்சு போகணும். பிடிக்கலன்னா சொல்லிட்டு போ, சட்டப்படி பிரிஞ்சு போ, தப்பே இல்லை. அதை விட்டுட்டு நீ ஓடி போனா உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு காணுமேன்னு சொல்லி இவன் செலவு பண்ணி அலைஞ்சிட்டு இருக்கான் நம்ம பொண்டாட்டியை காணுமேன்னுட்டு, இவன் செலவு பண்ணி அலைஞ்சிட்டு இருக்கான் நம்ம புருஷனை காணுமேன்னு சொல்லிட்டு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எதுக்கு அந்த பயத்தை கொடுக்குறீங்க? எதுக்கு அந்த அலைச்சலை கொடுக்குறீங்க சொல்லுங்க? அதுக்கு நீங்க சொல்லிட்டு போகலாம்ல, சொல்லிட்டு பிரியலாம்ல. அப்போ என்ன பண்ணணும்னா வழக்கு தொடருங்க. அழைச்சிக்கிட்டு போறவனுக்கும் தண்டனை கிடைக்கணும், ஓடி போறவனுக்கும் தண்டனை கிடைக்கணும். அதனால தயங்காம மான மரியாதை போயிடும்னு நினைக்காம வழக்கு தொடருங்க. சரிங்களா? அப்பதான் இது மாதிரி தப்புகள்லாம் குறையும். குடும்பத்துல வாழ்ற பொண்ணையும் எவனும் அந்த மாதிரி இழுத்துட்டு போக மாட்டான், குடும்பத்துல வாழ்ற பையனையும் அந்த மாதிரி யாரும் இழுத்துட்டு போக மாட்டாங்க. குழந்தைங்களும் அனாதையா நிக்காது. அதே தான் காதலன் காதலிக்க சொல்றேன். சரிங்களா? நீங்க காதலிக்கும் போது கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா சொல்லிட்டு பிரிஞ்சு போங்க. குடும்ப சூழ்நிலையா கூட இருக்கலாம், வீட்டுல ஒத்துக்கல அதனால பிரிஞ்சு போறேன்னு சொல்லலாம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு ஒருத்தருக்கு இன்னொருத்தரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தரை அவமதிச்சுட்டு போறாங்க அப்படின்னா தகாத வார்த்தையில பேசக்கூடாது, சொல்லிட்டு பிரியணும். அப்படி தகாத வார்த்தையில பேசி பிரியிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம். அப்பதான் இது மாதிரி தப்புகள்லாம் குறையும், தண்டனை கிடைக்கணும். சரிங்களா? இதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், குழந்தைங்களோட எதிர்காலத்தை பாருங்க. குடும்பத்தில் வாழ்கிற பொண்ணையோ பையனையோ ஒருத்தர் தெரியாம திருட்டுத்தனமாக இழுத்துட்டு போறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. குழந்தைங்களோட எதிர்காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து தொடரக்கூடாது, வளரக்கூடாது. நிறைய குடும்பங்கள் இப்படி கெட்டு சீரழிஞ்சு கிடக்குது. அழைச்சிட்டு போறவனுக்கு தண்டனை கிடைக்கணும், சொல்லிக்காம பிள்ளையும் புருஷனையும் விட்டுட்டு ஓடி போறவளுக்கு தண்டனை கிடைக்கணும்.